உடம்புக்கு ஆரோக்கியமான ரொம்பவே ஹெல்த்தியான சூப்பரான ஒரு டிஃப்ரெண்ட்டான ulundhu puttu எப்படி பண்ணலான்னு பார்க்கலாங்களா? நான் வந்து ஒரு வடை சட்டியில் ஒரு கடாயில் ஒரு டம்ளர் பச்சரிசிங்க அதை எடுத்திருக்கேன். அந்த டம்ளர்லேயே முக்கால் டம்ளர் உளுந்து சேர்த்துக்கலாம். நான் வெள்ளை உளுந்து போட்டுக்கிறேன், உங்களுக்கு கருப்பு உளுந்து உளுந்தாலும் போட்டுக்கலாம். போட்டுட்டு இதை நல்லா மணம் வர்ற வரைக்கும் நல்லா வறுத்துக்கலாங்க. அதாவது இது வறுக்க வறுக்கவே ஒரு நல்ல மணம் வரும், நல்ல ஒரு முருகலான வாசம் வரும், ரொம்பவே சூப்பராக இருக்கும் அந்த மணமே. அந்த அளவுக்கு இதை நல்லா வறுத்து இதை நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா வறுத்துக்கணும். இப்போ வந்து ஒரு மிக்சி ஜாரில் இதை மாற்றி இதை நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு இதுக்கு கூடவே ஒரே ஒரு கேரட்டை நம்ம இந்த மாதிரி நம்ம துருவி போட்டுக்கலாங்க. கொஞ்சமாக ஒரு வந்து தண்ணி வெது வெதுப்பான தண்ணியை இந்த மாதிரி தொளிச்சு கட்டி இல்லாமல் பிசைஞ்சுக்கணும். கட்டி விழும். இதை வந்து மறுபடியும் மிக்சி ஜாரில் போட்டுட்டு ஒரு சுற்று சுற்றி எடுத்திங்கன்னா கட்டியெல்லாம் இல்லாமல் நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக இருக்கும். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சுக்கலாம். தண்ணி அளவே ஊற்றி பிசைஞ்சுக்கலாங்க. பார்த்திங்கன்னா இதை வந்து நான் மிக்சி ஜாரில் மாற்றி நான் ஒரு சுற்று சுற்றி எடுத்துக்கிறேன். பார்த்திங்கன்னா நல்லா ஈவனாக கட்டி இல்லாமல் நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக இருக்குது. இது ரொம்ப ஹெல்த்தியான ஒரு டிஷ்ங்க. அதாவது ஏஜ் அட்டன் பண்ண குழந்தைகளுக்கும், அதாவது கன்சீவாக இருக்க லேடிஸ்க்கும் கண்டிப்பாக இது சாப்பிட்லாம். இடுப்புக்கு அவ்வளோ பலமாக இருக்கும் இது. இப்போ வந்து ஒரு குக்கரில் நம்ம புட்டை வச்சுக்கலாங்க. ஒரு குக்கரில் நான் வந்து ஒரு லிட்டருக்கு தண்ணி ஊற்றி வச்சுக்கிறேன். இது வந்து சிரட்டை புட்டு மேக்கரில் கொஞ்சமாக வந்து தேங்காய் துருவல் வச்சுக்கலாம். அதுக்கு மேலே நம்ம பிசைஞ்சு வச்சுருக்கிற புட்டு மாவு எடுத்து நம்ம அதில் வச்சுக்கலாம். இதுக்கு மேலேயே கொஞ்சமாக தேங்காய் பூ சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இந்த குக்கரோட இதில் வச்சு நம்ம நல்லா இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். அதாவது ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷத்துக்குள்ளாரையே வெந்துடும். இப்போ பார்த்திங்கன்னா இது நல்லா சூப்பராக வெந்துருச்சு. ஒரு பிளேட்லேயோ அல்லது வாழை இலையிலையோ நம்ம வச்சுக்கலாங்க. இதுக்கு கூட நல்லெண்ணெய் கூடி ஊற்றிக்கலாம். நாட்டு சக்கரை வச்சுக்கலாங்க. அதுக்கப்புறம் நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி நெய் தான் ஊற்றிக்கிறேன். நெய்யோ அல்லது நல்லெண்ணெய்யோ ஊற்றி ஒரு வாழைப்பழம் வச்சு தொட்டு சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு உணவுன்னு சொல்லலாம். மறக்காமல் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் ஃபாலோ பண்ணிவிட்டு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.